அனைவருக்கும் வணக்கம். SIP பற்றி தான் பார்க்க போகிறோம். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் தான் SIP. எப்படி 1 crore rupees வந்து SIP மூலமாக சேர்க்குறது அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் நான் வந்து சொல்ல போகிறேன். முக்கியமாக என்னென்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. என்னோடய ஹானஸ்ட்டு ரிவ்யூ, எனக்கு என்னெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்சனலாக SIP பற்றி கிளியராக தெரியுமோ அதை மட்டும்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஃபுல்லும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 2000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ நாள் எடுத்துக்கும் 1 கோடி ரூபாய் அட்டைன் பண்ணுறதுக்கு? 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் 1 கோடி ரூபாய் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கும் அப்படிங்கிற எல்லா பற்றியுமே வந்து நம்ம கிளாரிட்டியாக பார்ப்போம். நம்ம வந்து மந்த்லி ஒரு பெட்ரோல் போடக்கூடிய காசு 2000 ரூபாய் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி நம்ம எத்தனையோ விஷயங்களுக்கு 2000 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணுறோம். நம்ம SIPயில் வந்து போடுறனால நம்மளுக்கு ஒரு லாங் டேர்முக்கு என்ன மாதிரி ஒரு ஃபண்டு வந்து பில்ட் ஆகுது அப்படிங்கிறதுடைய அட்வான்டேஜ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது உங்களுக்கு எல்லாத்தையுமே கிளாரிட்டியாக சொல்கிறேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு SIP அப்படின்னாவே சிஸ்டமிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிஸ்டமிக்காக நம்ம வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். பேசிக்காக வந்து SIP போடுறதுனாவே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கோங்க. SIPயில் என்ன பண்ணுவீங்கன்னா மந்த்லி ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. அந்த ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு வெறும் 500 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னென்னு கிளாரிட்டியாக தெரியணும் இல்லைங்களா? அதை கிளாரிட்டியாக பார்த்துப்போம் வாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுடைய மணியை மொத்தமாக ஒரு கம்பெனி லைக் SBI மாதிரியான ஒரு ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்களுக்குமே இருக்காங்க, பெரிய பெரிய ஃபண்ட் மேனேஜர் கம்பெனிஸ் இருக்காங்க, அவங்க வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அதாவது குரூப் ஆஃப் பீப்புள் சின்ன அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் மொத்தமாக கலெக்ட் பண்ணுறப்போ அது ஒரு பல்க் அமௌண்ட்டாக வரும். அதை எடுத்து ஷேர் மார்க்கெட்டு, ஈக்விட்டிஸில், பாண்ட்ஸு, கோல்டு இப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதிலிருந்து வரக்கூடிய ரிட்டனை யார் யார் எவ்வளோ பே பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஏத்தாப்பில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஷேர்ஸை பிரித்து கொடுக்கறது தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸுடைய வேலை. ஓகேங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்கள். 100 பீப்புள்ஸு பர் பர்சன் 500 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மந்த்லி பே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஒரு மாதத்துக்கு 50,000 ரூபாய் வந்து வருது. அந்த 50,000 ரூபாயை இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா 50,000 ரூபாயை 50 கம்பெனி ஷேர்ஸில் வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு ஷேர் வந்து 1000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ அப்போ 50 கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கம்பெனியோட ஷேர் 1000 ரூபான்னு இருக்கிறப்போ நீங்கள் ஒரு 500 ரூபாய் மட்டும்தான் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க பட்சத்தில் உங்களால் அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, கரெக்டாக? அப்போ இன்னொரு 500 ரூபாய் சேர்த்து தான் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போது உங்களுடைய 500 ரூபாய் இந்த 50,000 ரூபாயை கலெக்டிவாக கலெக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறனால அந்த 50 கம்பெனிலையுமே வந்து இன்வெஸ்ட் ஆகிடுது.
அதுதான் வந்து இதோடைய பெஸ்ட்டு பியூட்டியே வந்து பார்த்துட்டிங்கன்னா. ஸோ ஒரு 500 ரூபாய் வச்சு 50 கம்பெனியுடைய ஸ்டாக்லேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா அது மியூச்சுவல் ஃபண்டில் தான் பண்ண முடியும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடக்கூடிய ஃபண்டை ஃபண்ட் மேனேஜர் வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஃபண்ட் மேனேஜர் அப்படின்னா யாருன்னா, அவங்க இந்த ஃபண்டெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்குனே படிச்சுட்டு அதில் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ். அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்தெந்த கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ் வாங்கினா பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து ஃபுல்லாக அந்த வேலையாக தான் வந்து முழுசாக பண்ணிகிட்ருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபண்ட் மேனேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த 50 கம்பெனியில் போயிருக்கக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அதை அப்படியே வாங்கி யார் யார் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதுக்கேற்றாப்புல ரிட்டர்னை பிரித்து கொடுக்கறதா வந்து இவங்களுடைய வேலையே. அப்படி தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டு ஒர்க் ஆகுது. இப்போது SIP எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. First small amount every month நீங்கள் வந்து பே பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் போட்டு பழக்கம் இல்லை, எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது, பட் ஆனால் நான் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷனாக வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்துட்டு இன்வெஸ்டார், ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸ், பிகினர்ஸ்க்கு இது பெஸ்ட்டு. ப்ரொஃபஷ்னல் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும், அதுக்காக நீங்கள் மெனக்கெட வேண்டியதில்லை. அதே போல் உங்களுடைய அமௌண்ட் அப்படிங்கிறது டைவர்சிஃபிகேஷன் ஆக்கப்படும். ஓகேங்களா? ஸோ ரிஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ப்ளிட் ஆகி மெனி ஸ்டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா போடுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டாக்கில் மட்டும் போடுற மாதிரி இருக்காது. அதில் ஒரு ஸ்டாக் பெர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு ஸ்டாக் பெர்ஃபார்ம் பண்ணாமல் போகலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்ப்ளிட் ஆகி டைவர்சிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது நடக்குது. அதே போல் லாங் டேர்ம் வெல்த் க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு வந்து SIP தான் best option. And compounding plus consistency, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பணம் காம்பவுண்ட் ஆகிட்டே இருக்குங்க. அதாவது இப்போது நீங்கள் ஒரு 2000 ரூபாய் மாதம் மாதம் போடுறீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு 12% வந்து ரிட்டர்ன் வந்திருக்குன்னு வச்சுக்கலாமே. அந்த 12%ஐயும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதான் காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணமே உங்களுக்கு வந்துட்டு மறுபடியும் சம்பாரிச்சு கொடுக்கும். அதே சமயம் consistency is very important. So நீங்கள் வந்து தொடர்ந்து SIPயில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்ற பட்சத்தில் தான் வந்து அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான part, how 2000 rupees become 1 crore. மாதம் நான் 2000 ரூபாய் போடுறேன், எப்படி 1 crore மாறுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஐடியா சொல்கிறேன் வாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு 12% வந்து ஆவரேஜாக ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது ஒரு மாதத்துக்கு 1% ரிட்டர்ன் கொடுக்குதுங்கிறது கிளாரிட்டி ஆகுது இல்லைங்களா? ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு பார்த்துட்டோன்னா 2000 ரூபா பர் மந்த் அப்படின்னு எடுக்கிறப்போ உங்களுக்கு இந்த ரிட்டர்ன் ஆகக்கூடிய அந்த ஆவரேஜ் ரிட்டர்ன் 12% per annum இருக்கு இல்லைங்களா, இதையும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு தொடர்ந்து 30 வருஷம் நீங்கள் SIP கட்டுறீங்க அப்படின்னா ஆவரேஜ் ரிட்டர்னும் சேர்ந்து உங்களுக்கு ஓவராலாக ரிட்டர்ன் வந்து 1 கோடி ரூபா வந்துடும். 1 கோடி ரூபா வர்றதுக்கு 30 வருஷம் மாதம் 2000 ரூபாய் கட்டணும். இன்றைக்கி உங்களுக்கு 2000 ரூபாவோ இல்லை 1000 ரூபாவோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கலாம். பட் ஒரு 30 வருஷம் ஒரு 15 வருஷம் கழிச்சு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் நீங்கள் இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அந்த காம்பவுண்டிங் அப்படின்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். அந்த காம்பவுண்டிங்கோட ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃப்ரூட் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த 2000 ருபீஸ் அப்படிங்கிறத மாதம் மாதம் கட்டுறீங்க, அது 30 வருஷம் கழித்து 1 crore கொடுக்குது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இயர்லியாகவே வரணும், எனக்கு இயர்லியாகவே நான் வந்து பிளான் பண்ணுறேன். இது எனக்கு ஒரு கொஞ்ச நாளில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து எனக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு 1 crore வந்து வீடு வாங்கணும், அது மாதிரிலாம் பிளான் பண்ணுறீங்கன்னா எப்படி வந்து ஃபாஸ்டன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ரிட்டன் வந்து உங்களுக்கு 12% சொன்னேன். மந்த்லி வந்து நீங்கள் 2000 ருபீஸ் கட்டுறீங்க. இப்போ இன்னொரு சூப்பர் மெத்தட் இருக்குது, அதுதான் டாப் அப் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை 10% இன்க்ரீஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 2000 ருபீஸ் கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா 2000 ருபீஸ் ஒரு வருஷம் கட்டி முடிக்கிறீங்க. அடுத்த வருஷம் 2000தோட 10% அப்படிங்கிறது 200 ரூபாய். அப்போ 2200 ரூபாயாக கட்ட ஆரம்பிக்கணும். இப்படி கட்டுற பட்சத்தில் வந்து உங்களுக்கு சீக்கிரமே 1 crore அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் டைம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் 10 வருஷம் ஆகிறப்போ மந்த்லி SIP 4700 ரூபாய் கட்டுவீங்க. 2000 ரூபாய் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 10 வருஷத்தில் மாதம் மாதம் 4700 ரூபாய் கட்டுறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா உங்களுடைய சேலரியும் இன்க்ரீஸ் ஆகிடும். அதுவே 15 வருஷம் ஆகிறப்போ உங்களுக்கு மாதம் மாதம் 7600 ரூபாய் கட்டுவீங்க. 20 வருஷம் ஆகிறப்போ 12,200 ரூபாய் கட்டுவீங்க. 23 வருஷம் ஆகிறப்போ 16,000 ரூபாய் கட்டுவீங்க. பட் 20 வருஷத்தில் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா 20.8 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பட் ரிட்டர்ன் வந்து 1.1 crore வந்துடும். ஸோ இன்னையில இருந்து நீங்கள் வெறும் 2000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாப் அப் பண்ணி கட்டிட்டு போகிறீங்கன்னா ஒரு 23 வருஷத்தில் 1 crore நீங்கள் எடுத்துடலாம். அழகாக வந்து உங்களுடைய கோல்க்கான அமௌண்ட்டு நீங்கள் செட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே 500 ருபீஸ் அப்படின்னு வர்றப்போ பர் மந்த் நீங்கள் வருஷம் வருஷம் 5000 ரூபாய் மட்டும்தான் கட்ட போகிற, டாப் அப் பண்ணல அப்படின்னா 26 வருஷத்தில் 1.07 crore வந்துடுது. இது 12% ஆவரேஜ் ரிட்டர்ன் எடுக்கிறப்போ. அதுவே 10% நீங்கள் டாப் அப் பண்ணுறீங்கன்னா 21 வருஷத்துலேயே நீங்கள் 1 crore அப்படிங்கிறத வந்து அட்டைன் பண்ணிட முடியும். ஆவரேஜ் ரிட்டர்ன் இது வரைக்கும் SIPயில் கொடுத்ததை வச்சு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன், ரைட்டுங்களா? ஸோ 2000 ரூபாய் கட்டுற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு 26 வருஷம் ஆகுதுன்னா 5000 ரூபாய் கட்டுறப்போ 21 வருஷத்துலேயே நீங்கள் 1 crore அப்படிங்கிறத ரீச் பண்ண முடியும். SIPயில் வந்து எடுத்துட்டிங்கன்னா எது வந்து போடலாம், எந்த SIP வந்து போடலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். ஃபார் லாங் டேர்ம் கோல்ஸ், நான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், 10 வருஷத்துலாம் எடுக்க மாட்டேன், நான் ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து போடுங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் லாங் டேர்முக்கு. எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா SBIயோட blue chip fund, Mirae Asset large cap fund, Parag Parikh flexi cap fund, இது மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து போடுறீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு பாஸ்ட் 5 to 10 years உடைய ரிட்டர்ன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த கம்பெனிஸ் எல்லாம் அப்படிங்கிறத பாருங்கள். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது உங்களுடைய ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம், ஓகேங்களா? 1%, 1.5% அப்படிலாம் எடுப்பாங்க. அதில் கம்மியாக எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கிறத வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ணி எதில் போடுறதுன்னு பார்த்துக்கோங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சப்ஜெக்டட் டு மார்க்கெட் ரிஸ்க் தான். ஸோ நல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக பார்த்து, ஓகேங்களா, கிளியராக பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லுவேன். அடுத்து 5 SIP tips வந்து நான் சொல்லிடுறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் ஒருத்தங்க எஸ்ஐபிக்குள்ளே வர்றீங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு இயர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள், லேட் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போட்டும், இன்னும் கொஞ்ச நாள் போட்டுன்னு வந்து டைமை தள்ளி போட்டுட்ருக்காதீங்க. அதே போல் மார்க்கெட் ஃபால்லாம் ஆக தான் செய்யும். எப்போவுமே இது வந்து கொஞ்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு வொலட்டாலிட்டி அப்படிங்கிறது வரதான் செய்யும். அதுக்காக எஸ்ஐபியை அப்போது நடுவில் நிறுத்தி வைக்காதீங்க. ஒரு வருஷம் நீங்கள் நிறுத்தி வச்சீங்கன்னா 7 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐ மீன் உங்களுக்கு ரிட்டர்ன் வர்றதில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட் ஃபால் ஆகுது அப்படின்னு தயவு செஞ்சு எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாதீங்க. ஃபால் ஆகிறப்போ இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு தான் நிறைய ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் கிடைச்சிருக்கு. அதே போல் நான் வந்து SIP பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அதே போல் எவ்ரி இயர் வந்து SIP amount வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதாவது டாப் அப் பண்ண முடிஞ்சால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். அதே போல் குட் பர்ஃபார்மிங் ஃபண்டை சூஸ் பண்ணி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இருக்கக்கூடிய ஃபண்ட் எல்லாத்தையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ரிசர்ச் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு 10 ஃபண்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணுங்கள். ஏன்னா லாங் டேர்முக்கு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதே போல் மினிமம் 10 வருஷமாவது ஹோல்ட் பண்ணுங்கள். SIP இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே லாங் டேர்ம் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இன்றைக்கி போட்டேன் நாளைக்கு எடுத்தேன்னா அது வேலைக்கு ஆகாது. அது ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. அதை பண்ணால் மட்டும்தான் வந்து யூஸ்ஃபுல். ஸோ எஸ்ஐபினா என்ன, எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டாப் அப்னா என்ன, SIP top அப்னா என்ன, என்ன மாதிரி ஃபண்டு சூஸ் பண்ணணும், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா என்ன, ஸோ அதை வந்து பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு வந்து போட்டுறக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் வந்து கிளாரிட்டியாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் SIP ரிலேட்டடான இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பேசிக்காக உங்களுக்கு ஒரு எஸ்ஐபினா என்ன ஒரு ஐடியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.